பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மீது பல குற்றச்சாட்டுகளை நாங்கள் சமூக வலைத்தளங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக குரல் பதிவு சில வெளியாகி இருந்தது. அந்த குரல் பதிவிலே அவர் தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு உறுப்பினர் சுரேஷ் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு உறுப்பினரோடு மிகவும் காரசாரமாக உரையாடுவதாக அந்த குரல் பதிவு அடங்கி இருக்கின்றது. அது அவரது குரல் என்று பலராலும் சொல்லப்படுகின்றது. அந்த குரல் பதிவிலே பல்வேறு விடயங்கள் பேசப்படுகின்றது. அந்த சுரேஷ் என்கின்ற நபர் அச்சுறுத்தப்படுகின்றார். அதன் பின்னர் சில நாட்களின் பின்னர் சுரேஷ் நீர்கொழும்பு பகுதியிலே தற்கொலை செய்திருப்பதாக ஒரு தகவல் வருகின்றது. அங்கு அவர் தூக்கு மாட்டியபடி இறந்து காணப்பட்டிருக்கின்றார். இதன் பிற்பாடு இந்த விடயங்கள் தொடர்பாக மேலும் பல்வேறு சர்ச்சைகள் சமூக வலைதளங்களில் பரவி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இதில் ஒரு பெண் சம்பந்தப்பட்டிருப்பதாக, அந்த பெண்ணினுடைய பாலியல் துஷ்பிரயோக விடயங்கள் சம்பந்தமான விடயங்கள், அது மட்டுமல்லாது இதற்கு முன்னர் மலையகத்தில் இப்படி ஒரு மலையக இளைஞன் ஒருவர் இப்படி கொலை செய்யப்பட்டதான தகவல்கள், அது மட்டுமல்லாது ஒரு போதைப் பொருளுடன் சம்பந்தப்பட்ட ஒருவர் கைது செய்யப்பட்ட பொழுது அவரை விடுவிப்பதற்காக 2 மில்லியன் ரூபாய் இவருக்கு வழங்கப்பட்டதான ஒரு தகவல், இப்படி பல குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக அடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக யாரும் வெளிப்படையாக பேசுவதற்கு தயாராக இல்லை. தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி, ஏனையோரும் சரி, இந்த குற்றச்சாட்டுகளை பெரிதாக கண்டுகொள்வதாக இல்லை. எனவேதான் இது தொடர்பான விடயங்களையும் இந்த குரல் பதிவையும் நான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வழங்கி இந்த விடயத்தை இந்த அடிப்படையில் விசாரணையை மேற்கொள்ளுமாறு நான் அவர்களுக்கு கோரிக்கை விடுப்பதற்காக இன்று இங்கு வருகை தந்திருக்கின்றேன். ஏனென்றால் குறிப்பிட்ட நபரினுடைய அந்த தற்கொலையா அது கொலையா என்பது தொடர்பான விசாரணை ஒன்று தேவைப்படுகின்றது. அது மட்டுமன்றி அந்த பெண் தொடர்பாக வைக்கப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகள் கிட்டத்தட்ட 15 வருடம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அப்படியானால் அந்த பெண் 15 வயதிலிருந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாது 20 லட்சம் லஞ்சம் வாங்கப்பட்டது என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. எனவே இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் தீர்க்கமாக விசாரிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் மக்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற ஒருவர் ஒரு பாரிய குற்றச்சாட்டிலே இருக்கின்றார். இந்த குற்றச்சாட்டுகள் உண்மையானவையா என்பது தொடர்பாகவும், குறிப்பிட்ட சுரேஷ் என்கின்ற நபரினுடைய தற்கொலை அது கொலையா அல்லது தற்கொலையா, அதற்கு பின்னணி என்ன, அதற்கு முன்னால் அச்சுறுத்தப்பட்ட அந்த குரல் பதிவு செல்வம் அடைக்கலநாதனுடையதா என்பது தொடர்பாகவெல்லாம் பாரிய விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டிய தேவை இருப்பதாக நான் இங்கின்று விடயங்களை கூறுவதற்கு வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாது அவர்களது குரல் பதிவு அடங்கிய இருவட்டுக்கள், ஏனைய தகவல்கள், ஏனைய சிலர் எனக்கு வழங்கிய தகவல்களையும் நான் இங்கு தருவதற்கு வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இது எங்களுடைய அரசியல் செயற்பாட்டில் ஒரு முதன்மையான விடயம் அல்ல. ஆனாலும் நாங்கள் இதனை இங்கு தெரிவிப்பதற்கான காரணம் என்னவென்றால், இதனை செய்ய வேண்டியவர்கள், இதற்கு பொறுப்பாக இருக்க வேண்டியவர்கள் யாரும் இந்த வேலையை செய்வதற்கு தயாராக இல்லை. ஏன் பயப்படுகின்றார்களா, அல்லது ஒருவருடைய மரணம் மிக சாதாரணமாக போய்விட்டதா, அல்லது இந்த குற்றச்சாட்டுகள் சாதாரணமாக ஆகிவிட்டதா என்று எனக்கு தெரியவில்லை. எனவேதான் இந்த விடயங்கள் தொடர்பாக பூரணமான தெளிவும் பூரணமான விசாரணையும் தேவை என்பதை நான் வலியுறுத்தி இருக்கின்றேன். அதற்காகத்தான் நாங்கள் இன்று இங்கு வருகை தந்திருக்கின்றோம். நன்றி.
இந்த சம்பவத்தில் அவங்களோட குடும்பத்தார் யாரும் சம்மந்தப்படல இதை கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு.
குடும்பத்தாரை உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறு நான் ஒரு கோரிக்கையை வழங்கியிருந்தேன். ஆனால் குடும்பத்திலிருந்து யாரும் என்னை தொடர்பு கொள்ளவில்லை. மேலும் சிலர் தொடர்பு கொண்டிருந்தார்கள், குறித்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் என்று அவர்கள் தங்களை கூறிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களும் இப்படி குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது, இதனை கட்டாயம் நாங்கள் யாராவது இதனை குறிப்பிட்ட இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தியிருந்தார்கள்.
குடும்பத்தினருக்கு அச்சுறுத்தல் எதுவும் விடுக்கப்பட்டிருந்தது?
குடும்பத்தினருக்கு பயம் இருக்கலாம் என்று நான் கருதுகின்றேன். ஏனென்றால் அவர்கள் யாரும் இது தொடர்பான எந்த ஒரு கருத்தையும் இன்று வரை எங்களுக்கு தெரிவிக்கவில்லை.
சுரேஷ் வந்து எப்போ இறந்தார், எப்போ காணாம போனார்? கிட்டத்தட்ட காலகட்டம்.
கிட்டத்தட்ட ஒரு <clears throat> 2 வாரங்களுக்கு முன்னர், எனக்கு சரியான தேதி ஞாபகம் இல்லை, 2 வாரங்களுக்கு முன்னர் அவருடைய மரணம் சம்பவித்திருந்தது. அதற்கு சில நாட்களுக்கு முன்னர் தான் அந்த குரல் பதிவு சமூக வலைதளங்களிலே மிக பிரபலமாக போய்கொண்டிருந்தது. எனவே அதுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா என்பது தொடர்பான விசாரணை மிக அவசியமானது.